கந்தரநுபூதி பாடல் 60. களவும் படிறுங் கதமும் படுமென் னளவுங் கதிர்கொண் டருள் சேர்ந்திடுமோ இளகுங் குறமின் னிருதோள் முலையும் புளகம் பரவப் புணர்வே லவனே. களவும் படிறுங் கதமும் படுமென். களவு திருட்டு, வஞ்சகம் படிறு படிறுன்ற வஞ்சகம், கதம் கோபம் போன்ற தீய குணங்கள் உள்ள என்னிடம் அளவுங் கதிர்கொண் டருள் சேர்ந்திடுமோ அந்த தீய குணங்கள் என்னை விட்டு நீங்கும்படி என் மீது உன்னருள் படுமோ. இளகுங் குறமின் இருதோள் முலையும் புளகம் பரவப் புணர்வேலவனே. இளகிய மனம் படைத்த குறமகள் மங்கை வள்ளி தெய்வானையை இருபுறமும் கொண்டு அவர்களின் மனங்குளிரும்படி வாழ்ந்திருக்கும் முருகனே. களவு திருட்டு, படிறு வஞ்சகம், கதம் கோபம் போன்ற தீய குணங்கள் உள்ள என்னிடம் அந்த தீய குணங்கள் என்னை விட்டு நீங்கும்படி என் மீது உன் அருள் படுமோ. இளகிய மனம் படைத்த குறமகள் மங்கை வள்ளி தெய்வானை போன்றவர்களின் மனம் குளிரும்படி மகிழ்ந்திருக்கும் முருகனே, அருள் கூர்ந்து என்னை காத்தருள்வாயாக.